வணக்கம் மக்களே. இன்னைக்கு நான் விஜய் பத்தி வீடியோ போறேன்னா நான் விஜய் ரசிகன் கிடையாது, விஜய் கட்சியிலையும் கிடையாது, நான் விஜய் படமே பார்ப்பது கிடையாது. எனக்கு சினிமாவில் பிடிச்ச ஒரு நடிகர் யாருன்னா அது தல அஜித்குமார் தான். அவர் நடிகரை தாண்டி ஒரு நல்ல மனிதன் எப்பவுமே எனக்கு பிடிக்கும். ஆனா இன்னைக்கு ஏன் விஜய்க்காக நான் வீடியோ போறேன்னா இந்த சோசியல் மீடியா பக்கம் போகவே முடியல. அப்படி என்ன இந்த மனுஷன் தப்பு பண்ணாரு அப்படின்னு தெரியல. தொடர்ந்து கேவலமாக பேசுறாங்க, தனிப்பட்ட விஷயங்கள் எடுத்து பேசுறாங்க. இதுதான் அரசியல் நாகரிகம் நினைக்கிறாங்களான்னு தெரியல. ஸோ இதெல்லாம் பார்க்க சொல்ல கோவமா இருக்கு. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, அரசியல் கட்சி ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் தப்பா? அதிமுக திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டில் கட்சி இருக்கணுமா? அதை சார்ந்து இருக்கிறவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டில் சுதந்திரமா இருக்க முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க மக்களே. விஜய் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருக்கும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு தோணும் இல்லையா? ஆமா, அவர் ஒரு நடிகர் தான். ஏன் நடிகர்லாம் ஆட்சி பண்ணக்கூடாதா? ஏன் நடிகர் கட்சி ஆரம்பிக்க கூடாதா? நடிகருக்கு நல்லது செய்ய தெரியாதா? கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது. எப்படா காத்திருந்த கழுகு போல இன்னைக்கு பிணம் தின்னும் கழுகு போல அரசியல் பண்றாங்க. பல வருஷம் ஆட்சி நடத்தக்கூடிய, பல வருஷம் கட்சி நடத்தக்கூடிய இந்த அரசியல்வாதிகள். இது ஒரு கேவலமான ஒரு அரசியலா இருக்கு. மக்கள் மத்தியில உங்களுக்கு நம்பிக்கை வரணும்னா உங்க கட்சியை சார்ந்து உங்க ஆட்சி சார்ந்து பேசுங்க. அதுல நீங்க என்னென்ன மக்களுக்கு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. கண்டிப்பா மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதை விட்டுட்டு புதுசா ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டான், அவனுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு, அதனால அந்த செல்வாக்கை எப்படி உடைக்கணும், மக்கள்கிட்ட அவங்கள பேரை எப்படி கெடுக்கணுன்றதுக்காக சோசியல் மீடியால தரம் தாழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு விஷயம், எந்த ஒரு தனி நபரையும் நீங்க எவ்வளவு அடிச்சாலும் மக்கள் ஆதரவு அதிகமாயிட்டு இருக்கும், உங்க மீது வெறுப்பு அதிகமாகும். அதை புரியாம நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறீங்க. தொடர்ந்து விஜயை விமர்சனம் பண்றாங்க. இதுக்கு என்ன காரணம் என்பது மக்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.